எல்லாருக்குமே கடவுள் நம்பிக்கை, கடவுள் பக்தி அப்படிங்கிறது நிறையவே இருக்குங்க. ஆனாலும் நம்மளுடைய அந்த கடவுள் பக்தியை நாம எப்படி காட்டுறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்கு. கடவுள் நம்ம கிட்ட அன்பா இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பணம் இருக்கிறவங்க கடவுளுக்கு தேவையான, அந்த கோவிலுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பாங்க, நிறைய பிரசாதங்கள் செய்வாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 2 வாழைப்பழம் மட்டும் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ இதனால கடவுள் வந்து நிறைய கொடுத்தவங்கக்கிட்ட தான் அன்பாக இருப்பார், அந்த 2 வாழைப்பழம் வாங்கி கொடுத்தவங்கள்ட்ட அன்பாக இருக்க மாட்டார் அப்படின்லாம் அர்த்தம் எடுத்துக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. இப்போ ஒரு கதையின் மூலியமா அதை நாம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எவரழைத்தும் போகாமல் விதுரனின் வீட்டிற்குள் செல்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். நம் வீட்டுக்காவது கிருஷ்ண பரமாத்மா வருவதாவது என நினைத்திருந்த விதுரன் அவரின் வருகையைக் கண்டு நிலை தடுமாறுகிறான். இங்கும் அங்குமாக அலைந்து என்ன செய்வதென்று பரபரத்து ஏதேனும் சாப்பிட கொடுக்க வேண்டுமென்று நினைத்தபடியே அடுப்படிக்கு ஓடினான். வாழைப்பழங்கள் தென்பட்டன. அப்படியே அள்ளி எடுத்து வந்து, கிருஷ்ணா, இப்போது என்னிடம் இருப்பது இவை மட்டுமே, மறுக்காமல் சாப்பிடு, உன் பசியை ஆற்றிக்கொள் என்று கெஞ்சினான். உன் அன்பே என் பசியை ஆற்றிவிட்டது விதுரா என்றார் கிருஷ்ணர். அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அதே நேரம், ச்ச, நம் வீட்டிற்கு வந்த கிருஷ்ணரை இப்படியா நிற்க வைத்து உபசரிப்பது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டவன் ஓடிப்போய் ஓர் ஆசனத்தை எடுத்து வந்து அமரச் சொன்னான். முன்னதாக அந்த ஆசனத்தை தடவி தடவி பார்த்து கொண்டே இருந்தான் விதுரன். துரியோதனனின் சாப்பாட்டில் வளர்ந்த நாம் அவனைப் போலவே சிந்தனை கொண்டு சுயநினைவின்றி பகவான் கிருஷ்ணரை அவமானப்படுத்தும் வகையில் ஏதேனும் பள்ளம் தோண்டி வைத்திருக்கின்றோமா, அல்லது அந்த ஆசனத்தில் ஊசியை செருகி வைத்து இம்சிக்க செய்திருக்கிறோமா? துரியோதனனின் சாப்பாட்டை சாப்பிட்ட எனக்கு அவன் புத்தியானது நம்மையும் அறியாமல் வந்திருக்குமோ என பதை பதைத்தான் விதுரன். உடனே கிருஷ்ணர், விதுரா, கவலை எதற்கு? என் பசியை ஆற்றிவிட்டாய் நீ. நான் வந்ததும் என்ன செய்வது என்ன தருவது என்று தெரியாமல் கலங்கி தவித்தாயே, அந்த உன் கலக்கமே என் பசியை போக்கிவிட்டது. அதனால்தான் நீ பழம் தந்தும் வேண்டாம், பசியாறிவிட்டதாக சொன்னேன் என்றார் கிருஷ்ணர். எவ்வளவு பெரிய ஞானி விதுரன்! ஆனால் அந்த ஞானியின் கலக்கத்தை கண்டு ரசித்தார் கிருஷ்ணர். எவனொருவன் தன் விஷயத்தை கண்டு கலங்கி நிற்கின்றானோ அவனே ஞானி. அப்படி ஞானியாக திகழ்பவரையே மதிக்கிறார், அருள்கிறார், அரவணைக்கின்றார், ஆட்கொள்கின்றார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா என அற்புதமாக விளக்குகின்றார் வேதவியாசர். உலக விஷயங்களில் தெளிவாக இருங்கள், பகவத் காரியங்களில் கொஞ்சம் கலங்கி குழம்பியே இருங்கள். குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும், கடவுளின் பேரருளும் கிடைக்கும்.
இப்பொழுது புரிந்ததா கடவுள் யாரினுடைய அன்பிற்கு கட்டுப்படுவான் என்று? சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.